வணக்கம் நண்பர்களே, கோதுமை ரொட்டி தயார் செய்வது எப்படி, வாங்க வீடியோக்குள் போகலாம். இது மாதிரி 200 கிராம் கோதுமையை நல்லா நன்றாக ஊற வைத்து கொள்ள வேண்டும். பிறகு அதை நன்றாக கழுவி கிரைண்டரிலோ ஆட்டாங்கல்லிலோ நன்றாக இது மாதிரி வெங்காயம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், தேவையான உப்பு, சீரகம் எல்லாத்தையும் ஒன்றாக சேர்த்து கிரைண்டர் ஆட்டாங்கல்லில் போட்டு நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். சின்ன வெங்காயம், வரமிளகாய் 2, கருவேப்பிலை தேவையான அளவு, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், 20 வெங்காயம் அரைத்து அப்புறம் பிறகு பெரிய வெங்காயம் நறுக்கி கலந்து 2 வெங்காயம் நன்றாக பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். மாவை அரைத்தவுடன் இந்த மாதிரி கிரைண்டர் மாவை அரைத்தவுடன் நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். பருவருன்னு இல்லாமல் கொஞ்சம் நேரம் அரைத்து கொள்ள வேண்டும். அரைத்த மாவை பெரிய வெங்காயம் கட் பண்ண வெங்காயத்தை கூட இதனுடன் போட்டு நன்றாக பிசைந்து கொள்ள வேண்டும். மாவுடன் பெரிய வெங்காயம், நறுக்கிய வெங்காயத்தை போட்டு பிசைந்து கொள்ள வேண்டும். நன்றாக கலக்கி கருவேப்பிலை தேவையான அளவு கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளலாம். கருவேப்பிலையும் போட்டு நன்றாக ஒரு கலக்கி நன்றாக கலக்கவும். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொள்ளவும். கலக்கிய மாவு நன்றாக பிசைந்து கொண்டு தோசைக்கல்லையோ நான்ஸ்டிக் தோசைக்கல்லையோ இந்த மாதிரி நன்றாக வேக வைத்து சுட்டால் சுவையான கோதுமை ரொட்டி தயார். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தங்கராஜ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.